idhayathinkural. எவருக்கும் தெரியாமலே, எவரிடமும் சொல்லாமலே என்னுள்ளே நான் மறைத்திருக்கும் எண்ணற்ற வேதனைகளை. மெளனங்கள் மனதை கொல்லும், மறையாத நோயாய் மாறும். மரணத்தின் வலிகளெல்லாம் மறிக்காதே என்னுள் வாழும். கலையாத உந்தன் நினைவால் கண்ணீரும் வற்றி போகும். இதை மட்டும் இரவு பகல் பாராது இறுக்கத்தில் அழுது துடிக்கும். இதையெல்லாம் நீ அறிவாயோ? idhayathinkural கேட்கிறதோ? அன்பு கூட அளிப்பாயோ? அரவணைத்து காப்பாயோ? என்னை விட என்னை பற்றி எல்லாம் நீ அறிந்தவள் தானே. என் இதயத்தின் குரலை என்றும் நீ கேட்பவள் தானே. காலங்காலமாய் கனவிலும் நான் தேடும் கண்ணீர் துளிகளால் காதலை சொல்ல காத்திருக்கிறேன் நானும் நான். அறிவாய் என் நெஞ்சில் உள்ள மோகம், அதை சொல்ல அறியாது அடங்கி கிடக்கிறது எந்த சிநேகம். என்னை விட என்னை பற்றி எல்லாம் நீ அறிந்தவள் தானே. என் அன்பின் குரலை என்றும் நீ கேட்பவள் தானே. நீ இருக்கும் நெஞ்சத்தில் நிறம் உனக்கு என் நெஞ்சத்தின் தாலாட்டு. பேசாதே தினமும் என்னுடன் பேசும் உனது நெஞ்சம். பிரியாத என்னுடனே கனவிலும் பிரியமாய் தொடரும் பிரிய அன்பே உன் நேசம். காத்திருந்து காக்க வைத்து காதல் கூடும், கலையாத கனவாக கனவிலும் வாழும். கண்ணான கண்ணல்லவா நீ, காதலை சொல்லா என் காதல் அல்லவா நீ.